பச்சரிசி கொத்தமல்லி பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்பு சோறு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏன் பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்பு சோறு.
அண்டா குண்டா ஜாம சட்டை அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுதான்.
அண்டா குண்டா குண்டா சட்டி வச்சிட்டா, எங்க அம்மா விட்டு நகையெல்லாம் பேங்க்ல வச்சிட்டான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். நாங்களெல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்க
நான் கட்டி காத்த என் துவரங்குறிச்சி அரமனை இடிஞ்சு போய் கிடக்காடா. எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம வண்டியை தள்ளிட்டு போறானோ. இந்த நாடகம் நடத்தி நான் ஜலுப்புடேன். எங்க அப்பா பேரு நம்பிராஜன், குறிஞ்சி நாட்டுடைய தலைவர். எங்க அப்பா கையை நீட்டினார்னா எவனும் உட்கார மாட்டேன், உட்கார இடத்துல முள்ளி போட்டுருவேன் எங்க அப்பா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி. மகனை வீரத்தை வாண்டார். நேத்து என்ன பாண்டேன் வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். கணேசி போல கேட்டேன் இல்லைன்ட்டேன்.
எனக்கே இந்த நிலைமைன்னா ராஜவாட்டு நிலைமை நினைச்சேன், எனக்கு படபடன்னு வருதாடா. ஏற்கனவே துவரங்குறிச்சி பழனிக்குமார் நடுங்குவாப்புல,
அவர் விவரமா ஒரு லாரி நிறைய கூட்டிட்டு வந்திருக்காரு.
அவர் குடும்பத்தையே பேத்துட்டாப்புலையாடா. புத்ரு ஐ புத்ரு, மற்றவங்க மாதிரி இன்னைக்கு நடந்தது எனக்கு நடந்துருச்சு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை விதி. ஆனா இந்த நந்தவனத்துல ஒரு தேவதை இருக்குன்னு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சொல்லி விட்டாங்க.
சத்தியமாவா?
பழைய வட்டிக்கு மகனே வீரத்தேவா, நீ காவலுக்கு போகும்போது ஒரு அழகு தேவதை வருவா, அந்த ஊர் ஐயனார் கோயிலில் வச்சு அவளை க்ளோஸ் பண்ணிடுறான்ட்டார். கல்யாணம் பண்ணியிருந்தார். கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் ஆத்தா பழைய வீட்டில் இருக்க பொம்பளையாள் பூரா என் கல்யாணத்துக்கு வரணும். வந்து வாழை மரத்தையே பார்த்துக்கிட்டு தாலி கட்டினோடனே வாழைக்காயை பிச்சுக்கிட்டு போயிருங்கத்தா. விதி. என் பொண்டாட்டி வருங்கால என் மனைவி இந்த மேடையில் கால் எடுத்து வைக்கும் போது எங்கிட்டு கிடந்தாலும் மழை பெய்யன்னு நீங்கள்லாம் அரிச்சுக்கிட்டு போடுறோம்.
அந்த தேவதைய கண்ணுல காமிங்க.
இருடா மயிர் மைனே, தெரியாம தானே பேசிக்கிட்டு இருக்கேன். தேவதையை காட்டு ஜொரவதையை காட்டுன்னு. இந்த வளைய வட்டியில் என் பொண்டாட்டி மாதிரி ஒரு ஒம்பளையும் அழகாக இருக்கக்கூடாது.
அப்படியா? பேரளவா?
அப்படி இருந்தால் எம்சாண்ட் அள்ளி தூத்துவேன். நீங்கள் எல்லாம் போறாங்க போட்டுக்கிட்டு போய் உங்கள் வீட்டு செவரில் முட்டணும். நம்ம இப்படி அழகாக பறக்கலையடி சக்காலத்தி மழலான்.
அவ்வளோ பேரளவா?
என் தேவதை வரணும். இந்த மாதிரி பால் பச்சை கிளம்பிட்டேன். நீ எதுக்கு டீயை வாங்கிட்டு வந்து இறக்கிறிய? எப்படியும் வளைய வட்டி டீ செலவு மட்டும் எட்டாயிரம் வரணும். நெருக்கி இறைச்சிரு. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த தேவதைய காணோம். அந்த மான் போன மாயமன்ன ஏ ராசாத்தி. என் தேவதை வர்றா. ஐயனாரே பத்திரகாளி காளி முனி ஐயா மதுரை பாண்டி முனி நல்லா ஒம்பளையா காட்டுறா. அரும்பு குறைய கூடாதுடா. என்னடா இருந்தாலும் பேய் மியூசிக் கொடுக்குறாரு. ஆ வந்துட்டாளா? என் வீட்டுக்கு வரக்காப்பி போடுற வந்துட்டாளா? அட்டவா என் தேவதை என் தேவதை. ஆ கை இவ்வளோ சாஃப்டா இருக்கு, இவ்வளோ வெளுத்தாட்டி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இந்த கையை எங்கனையே பார்த்துருக்கேன். ஏலே என் காரு சீட்டுக்கு முன்னாடி இந்த கையை அப்பப்போ வந்து வந்து போகுமே. ஓங்காத்து முகரைய திரும்புமா?
ராசாவே விரைக்குமா?
கொஞ்சம் மாத்திரையை போட்டுவார்.
ஏன் பாட்ட இந்த புள்ள விரும்புமா?
லேசாக சுருங்குமா?
இந்த பாட்டு பாடுறது எந்த சிரிக்கி? நீதானா அந்த முண்டை,
நீதானா அந்த கிறுக்கு பைய?
ஏன் குடிய கெடுக்க வந்த கிறுக்கு முண்டை? ஆத்தாடி பொம்பளை நினப்பு இன்னும் வராத. அதே எப்பா நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு பூரா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது. எப்படி கொண்டு வந்து உங்களை காலி பண்ணி பாரு. ஆனால் அது முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட்டு, தங்க கலர் சேலை. விதி இருந்தாலும் பொம்பளைய நான் அப்படி பேசுனது தப்பு தான் மேடம்.
தொடாதீங்க.
ஏன் சீக்கா இருக்கீங்களா?
கருப்பு அழிஞ்சிரும்.
எங்க வீட்டாளுக்கு நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாங்க.
ஏத்தா முதல்ல இந்த மாட்டு தடத்தை மூடு, மயிறு மாதிரி இருக்கு, நம்ம த டிஎஸ் பெட்டி மாதிரி. என்னை பிடிக்கல. உங்க பேர் என்ன?
சப்னா.
வெள்ளி செவ்வாலாம் செய்வீங்களா? சப்னா சும்மா தானே அத்தை குளிக்க செய்வீங்களா? வார சம்பளமா? சப்னா
நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாங்க.
உங்களுக்கு என்னைய பிடிக்கல சப்புனா? என்னைய மாட்டேன்னு சொல்லி
பிடிக்கல. ஐயோ,
உள்பாவோட கட்டளையில இப்போ அதுக்கு புழக்க போறேன் பாரு.
தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க.
என்னை மாட்டேன்னு சொல்லாதீங்க.
ஐயோ, உங்களை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடி
நான் எதுல குறைச்ச சப்புனா?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையத்தை கொடுக்க நினைக்கிறாங்களே.
என்ன ஒரு ஜனமே சிரிக்குது. சப்புனா நீ சப்புறது இருக்கட்டும், இங்க வாத்தா. ரொம்ப நடிக்காத, கழுத்திருப்பேன் சேவை மாதிரி சொட்டையை உடச்சு போய் அப்புறம் வா.
தொடாதீங்க ஐயா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை.
சப்புனா பிச்சை சில்லற காசு இல்லை ஐயா, இதெல்லாம் தரணும். இங்க வா, வாடா தங்கம். சப்புனா ஒரிஜினல் பொம்பளை மாதிரி நடிக்கக்கூடாது, மூக்காந்தில் அடிச்சு போய் அப்புறம் சொய்யன் ரத்தம் வந்து உன்னை கொண்டு போய் எரிச்சு போய் அப்புறம். சப்பு நீ சப்பு சும்மா எனக்கு தேவை கிடையாது. சப்புனா இதில் ஒரு டைலாக் பேசுன நல்லா இருந்துச்சு, நல்லா கொஸ்டின், நல்ல டைலாக். சப்புனா கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தோம்னு நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னீங்க மேடம். இதில் யார் கிளி யார் குரங்கு? நீங்கள் கிளியா நான் கிளியா? அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு சீட்டர்ரா ராமா, அதை மட்டும் சொல்லிட்டு நீ உள்ள போய் இறந்துட்டு கலைஞ்சிட்டு கிடக்கலாம். அப்போ பாரு, அறைய பாரு, யாரு கிளி யாரு குரங்குடா சப்புனா?
ஐயோ, நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
நல்ல தண்ணி கிணத்துல விழுந்த நல்லாம்பு குட்டி மாதிரி முகரையை வச்சுக்கிட்டு, ஏய் ரொம்ப நடிக்காத மயிறு. பொம்பளை ஆள் உரம் பாருங்க அது முகத்தை கிளியாஞ்சட்டி மாடு தள்ளி விட்டது மாதிரி அது முகரைக்கு என்னைய பிடிக்கலையாமத்தா. ஏ விதி. சப்னா,
மச்சான்
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சப்னா.
கல்யாணம் ஆயிடுச்சா? அப்பாடா, அந்த அழகு மலை கண்ணை என்னை காப்பாத்திட்டான்.
இருந்தாலும் நீ எனக்கு மூத்த வடியா இளைய வடியா இருக்கா. சூம்புனா இவ சப்புனா அவ சூம்புனா சூம்புனா வாடா
எப்ப சூம்புனா
வா. ஆயிரம் தான் இருந்தாலும் கள்ளிச்சேரி எம்கேஆருக்கு நீ இளையதாரம். சித்திர திருவிழாவுக்கு மதுரைக்கு நீ போகும்போது கொலக்கட்டை சூற விடுவாங்க. அப்போ நீ கொலக்கட்டை எடுக்கும்போது எவன் கொட்டையாவது எடுத்து வளர்த்தி வத்தாம. அப்போ வணக்கம். இருறா மாமா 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 நீ சொல்லி குட்டிக்கு வேப்பங்கொலை எட்டலை, அதே எக்கி எக்கி கடிக்குது. இருறா நீ எனக்கு இளையதாரம். இந்த வளைய வெட்டி பொம்பளைய போனால் இளையதாரத்தை போனால் இளைய வடியா இளைய வடியான்டுவாங்க. நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா அதிரச தேவடியா.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப இவதான் அவ?
அதிர்ஷ்டத்தை வடியாவா?
ஏண்டி சக்காலாத்தி, சாரி கை தப்பா பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இது என்ன இது குச்சிக்கு சேலை கட்டி விட்ட மாதிரி இருக்குது.
அது உள்பாடு இல்லாம வடகம் புளியிற துணியை கட்டிட்டு வந்து
பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது, கோவமே வர மாட்டேங்குது.
ஆமா, உனக்கு
வெக்கமா இல்ல? முகரைய பாரு முகரைய, ஏன் புருஷனை போய் வச்சிருக்க?
உனக்கு வெக்கம் இல்ல?
உனக்கு வெக்கமா இல்ல?
நீ எல்லாம் அங்க இருந்து வந்துட்டு என்னையும் பாரு, இவட்டு இதையும் பாருன்ட்டு.
ஏ ஏ உனக்கு என்னடி இருக்கு? எனக்கு இருக்க உனக்கு என்னடி இருக்கு?
யாருக்கு
எனக்கு பார்த்து எப்படி இருக்குன்னு.
சப்புனா சண்டை வேணாம் சப்புனா.
மாமா நீங்க விடுங்க மாமா, நான் பாத்துக்கிறேன்.
என்கிட்ட வந்துருவியா?
நீ என்ன அவ்வளவு பிடிச்சி ஏறிக்கிருக்க? நீ மூல ஒதுங்கி போ.
என்கிட்ட வந்துருவியா? அங்க கடைக்கு
ஏய் என்னடி என் புருஷனை
ஏய் ஏய் லூசு, ஏய் லூசு பையன் உள்ள என்னமா சத்தி மசாலா மசாலா பாக்கெட்டை உடச்ச மாதிரி உடச்சு. ஏய் விடல.
பூதியாகி போச்சு.
நான் அவரை என்ன பண்றேன் பாருங்க.
என்னடா மசாலா பாக்கெட்டை வச்சது? சப்புனா சண்டை.
ஏடி என் புருஷனை வச்சிருக்கியா?
நீ போடாத இருப்பல.
அரே
ஏயா
இதுலயே ஓட்டு. எனக்கு உடனே அதுலயே மிதிச்சு போடுவேன்.
ஏய்
சப்புனா சண்டை வேணாம்.
ஆண்டவனே உள்
அது மண்டே பாரு.
ஒரு சக்கலாத்தி அது கேட்கிறாளா?
எந்திரிடி, முதல்ல.
இந்த வளைய வெட்டில போட்டு தூக்கி போட்டு அடிக்கிறானே ஒரு தக்கல.
ஏய் என்னடி இது சேலை கட்டியிருக்க?
உன்னை பிடிச்சி திருப்பி போடுவேன்.
பொம்பளை மாதிரி இருக்கியா? உன்னை பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்கா?
உன்னை பிடிச்சி
உன்னையெல்லாம் பார்த்தா சோறு திங்க மனசு வருமா?
விடு, அடிக்காதடா.
சோறுங்களேன்னா இதை தின்னு.
நீ தின்னு, நான் என்ன மசூருக்கு திங்கிறேன்?
ஏழை அவதாரி போல அவளை குத்தாடிச்சிருக்க உன்னோட தேவைப்பட ஏழை தாடா வர்ற. ஏண்டா
எல்லாம் அப்படியே தெரியுது.
எனக்கு என்ன அழகுல குறைச்சலா?
ஆறு அழகு பத்தி நீ பேசலாமாடி? அழகு பத்தி நீ பேசலாமா?
என் அழகுல குறைச்சலா? என் ட்ரெஸ்ல குறைச்சலா? என் முகத்துல குறைச்சலா? என் மண்டையில குறைச்சலா?
அழகு பத்தி நீ பேசலாமா? இல்ல அழகு பத்தி நீ பேசலாமா?
அழகா
நான் என் காலில் குறைச்சலாம்
கருமம்.
மண்டையில குறவா தொண்டையில குறவா?
இல்ல காலில் குறை
சண்டை போடாத சப்பனா.
கைய வைப்பாங்க.
சண்டை வேணாம், மரியாதையா இருந்துக்கோ. மானத்தை இல்ல ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு.
என்ன மையம் வச்சாலும் என் மானம் முக்கியம். மானம் இல்லைன்னா நாட்டுக்கு நின்றுவேன். மானம்.
ஏய் நீலாம் ஒரு பொம்பளை அவுத்து போட்டுக்கிட்டு நிக்கிற, வெக்கமா இல்ல?
உத்தம பத்தினி ஒரு சொல்ல வாசகம்.
ஏண்டி என்னடி இப்படி நிக்கிற?
ஏய் சப்பு
ஏழை என்னைய போட்டு எனக்கு கிரைண்டர் மாதிரி சுத்து.
இதான் சாக்குன்னு உன்னை போட்டு அமுக்குறாரு.
ஏழை ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க முடியும்.
இல்ல
அதான் விட்டுட்டியே, அப்புறம் என்ன?
ஏ நீ பேசாத, நீ நீ உடனே பொத்து.
ஏய் நீ பேசாதடி, நீ ஓதாம பொத்து.
அங்க இருந்து வந்துட்டா நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன் வந்து.
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு இதையும் பாருன்னுக்கிட்டு
ஆமா அங்க இருந்து நீ வந்துட்ட என்ன மாதிரி விதியும் பாருண்டு.
எங்க போற மரியாதை என் புருஷன் வந்து ஏறடியா தானே வந்துட்ட.
ஆமா ஆமா சொல்ல மாட்டேன்.
வச்சுக்க.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
அந்த சாக்குல புருஷனை கட்டி பிடிக்கிறா பாரு, கட்டி பிடிக்கிறா பாரு.
இரு இரு, நீ அழுதது சரிதான். எந்த பொண்டாட்டி புருஷனை நெஞ்சு மேலே சாஞ்சிட்டு பெத்தேன் பிறந்தான்னு அண்ணன் தம்பி
என்ன இவன் என்ன மையம் வச்சாலும்
என்னடி கிணத்துல கிடக்குதா கெண்ட?
என் கிணத்துல நடக்கிறது கெண்டா.
என்ன வச்சாலும் அமுக்கிட்டான்.
ஐயா பேரு சுப்பு.
டேய்
ஐயர் கடை சூப்பு.
அதே என்ன பிடிச்சி தப்பு நீ.
நாலு மூணு ஏழு
நாலு மூணு ஏழு இவ்வளவு போட்டு
கிணத்துல இருக்குதா கெண்ட?
இவட்ட இருக்குது இத்தனை ரெண்டு இலை
கல்லா நாலு கடுக்கு.
புல்லா நாளும்
மத்தியில சாங்க.
இலை போடா.
ஏய் வாடி.
ஏய் ஹலோ, ஏன்னா
ஏய் ஊர்ல போனா டிசைன் டிசைனா பிள்ளை பிறக்கும்.
ஏத்தா இது பாவாடைய பாருங்க.
சூம்ல காட்டாத கேமரால பயந்துட போறாங்க.
ஏய் வாடி, அடியே வாடி.
பொம்பளை பக்கத்துலயே போய் உட்கார்றா பாரு.
கேமரா
பொம்பளை பிள்ளைங்க பக்கத்துல தான் போய் உட்காருவியா பொம்பளை வேஷம் போட்டாலும்?
இங்க வாடி வாடி.
இது ஏன் புருஷன்டி, நீ என்ன இங்க வர போடி.
என்ன தையல் மிஷின் ஓட்டுற? ஏய் ஏத்தா ஏத்தா வலையை வெட்டி பொம்பளைய சொல்லுங்க தா, இப்படி எந்த பொம்பளையாவது உள்பாடை கட்டுவாளான்னு.
இந்த மாதிரி பக்கத்துல உள்ளவரை கட்டி பிடிச்சுக்க. ஏண்டி ஊர்ல உனக்கெல்லாம் ஆம்பளையே கிடைக்கல, என் புருஷனை கட்டிக்கிட்டு ஏறியே.
செஸ் போர்டு அட்டையை தூக்கி கட்டிட்டு வந்து.
மரியாதையா போரு. என்னடா இல்ல உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவரக்கமே இல்லையா? உங்களை மாதிரி ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறானே, ஒரு வார்த்தை பொம்பளை.
என்ன சொன்ன? அவங்கள மாதிரி ஒரு பொம்பளையா?
ஆமா,
சத்தியமா அதை மட்டும் சொல்லாத, யாரும் நம்ப மாட்டாங்க.
ஏ
ஓ மோத்தங்க கொஞ்சம் காட்டு.
என் தெம்புக்கு ரெண்டு தானே அடியா, ஏழு தானே கட்டேன்.
ஆமா ராதா ராதா. ஐயோ
ஏன் ஏன் அழுகிற?
ஐயோ, முன்னாடி எல்லாம் பிடிக்கும் போது கை விறகு கட்டியா இருந்துச்சு, இப்போ என்ன போட்டு தூம்பி எரிஞ்சிட்டாலும்.
ஏய் நீன்னு சொல்லு, என்னையே சொல்லாத. நான் என் புருஷனுக்கு அப்படி சமைச்சு போடுவேன், நீ தான் எடுத்திருப்ப.
தங்கச்சி, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. நம்ம ரெண்டு பேரும் என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி. நீயும் நானும் ஒரே அடுப்புல ரெண்டு அடுப்புல ஒரு விறகு திணிக்கணும்.
ரெண்டு அனுப்புல ஒரு அது எப்படி திணிக்க முடியும்?
ஏய்
அது எப்படி திணிக்க முடியும்?
தங்கச்சி வருது வள்ளி, இங்கே வாத்தா அந்த பஞ்சாயத்தை முறிச்சு விடு.
போடி அங்கிட்டு. ஏய் இவ இதென்ன கையை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறா?
ஏய் பொம்பளை விஷம் போட்டு எங்கே தர விடுற?
பொம்பளை தானே.
போவோமா ஊர்கோலம்,
பூலோகம் எங்கெங்கும்
ஓடும் பொன்னி யாரும் பாடும் கானம் நூறும், காலம் யாவு பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்
பூலோகம். அரண்மனை கிளி தரகில நடப்பது நடக்குமா?
அடுக்குமா அடுக்குமா
பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை.
அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அருகில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது
குடிசைய விரும்புமா?
சிலு சிலு சிலுவென எங்கிருக்கும் காத்து அங்கு அடிக்குமா?
அடிக்குமா கிடைக்குமா?
பளிங்கு போல உன் வீடு வழியிலும்
வழியில பள்ளம் மேடு
வரப்பு மேடு வயலோடும்
பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தோமே,
இவ, அதிசயமான பெண்தானே.
நாங்க புது சுகம் தேடி வந்தோமே.
போவோமா
பூலோகம்
பூலோகம்
எங்கெங்கும்
கொட்டுகிற அருவிகும் மெட்டு கட்டும் குருவிகும் அடடடா.
அடடடா அதிசயம்
கற்பனைகள் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது.
இது என்ன புது சுகம்?
இது முத்துமணி தெரிக்குது, ரத்தினங்கள் ஜொலிக்குது, நடந்திடும்
நடந்திடும் நதியிலே
உச்சந்தல சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஆடும்.
புரியலே. ஜதியை கேட்டு ஆடும் எனக்கிடாமல்
போதும் போதும் உன் பாட்டு
உன் பாட்டு
இப்ப புறப்பட போறோம் நிப்பாட்டு,
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தோமே.
போவோமா
பூலோகம்
பூலோகம் எங்கெங்கும்.
போதும் போதும் உன் பாட்டு பரப்பட போற நிப்பாட்டு.
அதிசயமான பெண் தானே, அது நீ தானே.
அது நீதானே.
அதிரச அதிரச பாக்கெட்டை
போதும் போதும் உன் பாட்டு.
பிறைத்தனி பையன் மாலை என் தங்கச்சி வந்திருக்கு. வள்ளி,
அண்ணா வணக்கம்.
நாத்தனா
தள்ளியே வச்சுக்கோங்க மைக்.
இதே உன் நாத்தனா அவன் மூத்தவடியா மூத்திரத்தை குடியா
நாத்தனா
இளையவடியா?
ஹலோ,
வணக்கம் வணக்கம் நாத்தனா.
என்னது ரெண்டு அண்ணியா?
ஆமாத்தா,
ஒரு அண்ணி இருந்தாலே வீடு நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். இந்த ரெண்டு அண்ணி அப்படின்னா நல்லா இருக்கும்.
செய்யாமங்கலமா இருக்கும்.
பொழுதுபோக்குக்கு டிவியே பார்க்க தேவையில்லை.
அவங்கள அண்ணின்னுங்க, என்னை நாத்தனான்னுங்க.
இல்ல அண்ணன் பொண்டாட்டி அண்ணி.
ஐயோ, இந்த கீரைமுடியை தொட்டு அரிக்குதே.
மரியாதையா இருந்துக்க. என்னை தொட்டுக்கிட்டு பேசிட்டு தெரிஞ்சா
அப்படியே ஒன்று தொட்டு ஆளப்ப.
இது அறுத்துரு.
பாருங்க நாத்தனா.
சரி, அம்மாக்கு வணக்கம் சொல்லு.
ஏமா இதுல யாரு மூத்தவ?
இவன் மூத்தவடியா அவ படுத்துக்கிட்டு குடியா இளையவடியா?
ஏ என்னையா பாத்து பாத்து சொல்ற?
சரி இருக்கட்டும். அண்ணா, அதிசயமான பெண் தானேன்னு கவிஞர் எழுதியிருக்கிறார் இந்த பாட்டுல.
இவ புருஷனை தேடி வந்தாள்.
கூந்தல் கருப்பு
இல்ல இவளையெல்லாம் பார்த்திருந்தாருன்னா
உன் நாத்தனா பாண்டி கோயில்ல முடி இறக்கிருக்கு. பொம்பளை அல்லது மண்டையை பாருங்களேன், கழுத்திருப்பேன் சேவை மண்டையை பிடுங்கின மாதிரியே இருக்காரு. இங்கே
இல்ல அண்ணன் எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை கவிஞர் இவளை பார்த்திருப்பாரோ, அதனாலதான் அதிசயமான பெண்ணுன்னு எழுதியிருக்கிறாரோ?
மண்ணு செழிக்கிற சல்லடை மாதிரி இருக்காடா. இது என்ன மசுரா ஆண்டவா.
கூந்தல் கருப்பு.
ஆமா,
அண்ணா இப்பதான் ஒரு ஒரு
நாளைக்கு போ
பழைய வண்டியில அப்படினே துவரம்
ஒரு ஏழு வருடத்திற்கு முன்பாக பார்த்தது மாதிரி இருக்கு.
நாத்தனா.
ஆமா ஆமா, இந்த கெட்டப்பு நிச்சயமா பேசுவாங்க.
நாளை துவரங்குறிச்சியில் பூரா பேசுவாங்க நாத்தனா.
உங்களுடைய புகழ், ஆமா பெருமை, எங்க அண்ணனோட சாதனை எப்படி பேசுவாங்க?
உங்க அண்ணனோட பெருமையை எப்படி பேச எப்படி பேசுவாங்க? பழைய வட்டிக்கு ராதாகிருஷ்ணன் வந்தானே என்ன செஞ்சான்னு கேட்பாங்க.
ஆமா, ஆ என்ன சொல்லுவாங்க?
அவன் மக்கள் பூரா சொல்லுவாங்க, பழைய வட்டியில் வந்து ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினார் சொல்லு.
ஏய், அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? நகைச்சுவை நாயகன், நகைச்சுவை மன்னன் அவரு. ஆமா, இவ்வளவு மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் என்ன? அண்ணனுடைய தன்மையும் பண்பும் தான். சரி இருக்கட்டும். அதனால அண்ணா அப்பா காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு சொன்னாரு.
நானே இருந்தாலும் அண்ணனை விட்டு தருவீங்களா நீங்க?
ஆ, எங்க அண்ணன்.
எந்த தங்கச்சி எந்த அண்ணனை விடு அதுதான்.
ஆமா, எவ்வளவு அண்ணே எவ்வளவு பேர் பேசினாலும் சரி, உன்னை என்றைக்குமே நாங்களாம் விட்டு கொடுக்கவே மாட்டோம்.
ஏ ஆமா, நொன்னன நொன்னன நொன்னா நொன்ன அந்த மாதிரி.
எங்க வீட்டோட செல்ல பிள்ளை.
நீங்களே நீங்களே.
அதான் நொன்னன நீ ஏ நீ நீ பேசாத.
என்னடி ஏன் ஏன் இல்ல அண்ணே, என்ன உன்னை இப்படி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காளுங்களே, என்ன காரணம்?
சரியில்லை, விவாகரத்து பண்ணு.
ஆமா, டைவர்ஸ்.
ஒரு பொம்பளை பொம்பளை சோத்த அடையாம நானு.
உன் உள்பாடை பார்த்தா எனக்கு அரையணும் போலதே.
சரி இருக்கட்டும். காட்டுக்கு காவலுக்கு போகணும். எப்படி என்றால் ஆளும் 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 சோ ஆளுமே சோ ஆளுமே.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
சின்ன சின்ன சிட்டுகளா சிறகடிக்கும் பட்சிகளா சோ.
ஏய் ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
வண்ண வண்ண பறவைகளா வட்டமடிக்கும் குருவிகளா சோ.
வண்ண வண்ண பத்திகளா வந்திருக்கும் குருவிகளா.
ஆசோ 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 சோ ஆசோ so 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 so.
So
Madurai அழகரோ மாமதுரை சோக்கரோ வள்ளி மகிழே கையில் எடுத்து வடிவேலே கைக்கு கொடுத்து புள்ளி மகிழ் மேல் வந்த புருஷனோ சமஜ அதுக்கு தான் அமைஞ்ச உனக்கு தான். ஆசோ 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 சோ ஆசோ so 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 so
so so so so
so
so so so so so so so so so so so so so அண்ணா, என்னதான் விரட்டினாலும் பறவைகள்லாம் போகவே மாட்டுது. என்ன காரணம்? அனைத்து பறவைகளும் ஞான பறவைகள். அதனால நான் உள்ள போய் காவலை பார்க்கறேன். நீங்க இங்க இருந்து காவலை பாருங்க. யாராவது தவமணிகள் ரிஷிகள்லாம் வந்தாங்க அப்படின்னா நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னை
அப்படியா? ஆலோலம் சோ.